என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைப்பிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகின்றார். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமையை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடமே வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உன்வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்திரு. வானம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற உன் saiappa நான் இருக்கும் போது இந்த கவலை எதற்குனக்கு? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகி விடுகின்றாய். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் யான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன். குழந்தையே, கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து நீ பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். நான் உனக்கு எப்போதும் துன்பத்தை கொடுப்பதே இல்லை. இந்த நிரந்தரமற்ற உலகில் நீ அதை துன்பமாக பார்க்கின்றாய். துன்பம் என்று நீ நினைப்பது நான் உனக்கு கொடுக்கும் மனவலிமைக்கான பயிற்சியே. பொறுமை, நம்பிக்கை அனைத்தும் எவ்வுலகிலும் எதையும் எப்பொழுதும் நீ எதிர்கொள்வதற்கான பயிற்சியே. உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இரு. ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பானானால் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன்.
வாழ்க்கையில் கவலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே. அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து போகாதே. உன்னை நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணாதே. எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. உன்னால் முடியும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கையில். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாழனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கமே. உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும். கவலை வேண்டாம். நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான முன்னோட்டம்தான் இந்த சோதனைகள். நேராக செல், நிமிர்ந்து நில். வெற்றி நமதே. உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள். அவர்கள் உனக்கு முக்தி வழியினை காட்டுகின்றார்கள். திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை? மனைவியானவள் தாய், தந்தை, உடன் பிறந்தோர், நண்பர்கள், ஆசைகள், இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழக்கின்றார். கணவன்மார்களே, நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தயவு செய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள். பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையே. உணர்ந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பாய். அந்த பிரச்சனைகளின் மூலமாக இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டாய், கற்றுக்கொண்டாய்? துன்பத்தின் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது. நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா? அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா? இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து பார். உனக்குள் உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும். இன்னும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்காதே.
ஜாதகத்தை பார், பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஜாதகம்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு காலத்தை இழந்து கொண்டிருக்காதே. உணவிலேயே சேர்த்து கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றது தான் ஜாதகம். தேவைப்படும் போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடு. உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வை. ரோட்டோரத்து புளிய மரத்துக்கெல்லாம் அனுதினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே? உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும். சோர்ந்து போகாமல் முயற்சி செய். இந்த Sai உனக்கு என்றும் துணையிருப்பேன். நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாதே. நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள். நான் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழிகாட்ட. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு குழந்தையே. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே. மகிழ்வுடன் வாழ். இந்த உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்க கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே. அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. மழைக்கு ஆசைப்படும் நீ சேற்றில் நடக்கவும் தயாராக இருக்க வேண்டி வரும். ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் நிச்சயம் துன்பம் வரும். இதை தெரிந்து நடந்து கொண்டாலே உன் மன சஞ்சலங்களை குறைத்துக் கொள்ளலாம். உன் எந்த ஒரு எண்ணமும் வீணாக போவதில்லை. ஒவ்வொரு தீவிர நினைப்பும் ஏதாவது ஒரு சமயம் பலனளிக்கும். உன் எண்ணத்தின் சக்தி ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் தருவேன். நம்பி இரு. உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா. கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா. ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடனிருக்கின்றேன். நம்பி முன்செல். ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டேன், உண்மைதான், மறுக்கவே இல்லை. ஆனால் நான் மனம் திருந்திய பிறகும் என்னை அதையே சொல்லி குத்தி காட்டுகின்றார்களே என நீ கேட்பது நியாயம்தான் குழந்தையே. ஆனால் என்னத்தான் புண் ஆறினாலும் வடு இருக்கும் வரை வலி இருக்கத்தானே செய்யும். வருந்தாதே. நீ மனம் திருந்தியது எனக்கு தெரிந்ததைப் போல அவர்களுக்கும் தெரிய வரும். அன்று உன்மேல் விழுந்த அத்தனை கறைகளும் மறையும். எத்தனை அன்பை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை விட அவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம்.
இப்போது தெரிந்து விட்டதல்லவா? இனிமேலும் அதே அளவு அன்பை வை. ஆனால் அதையே திரும்ப பெற நினைக்காதே. மனதும் வலிக்காது, ஏமாற்றமும் நிகழாது. எத்தனை ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே என்னை தாழ்த்தி பேசி ஓரங்கட்டுகின்றார்களே. நீ பார்த்து கொண்டு அமைதியாயிருப்பது நியாயமா என்கிறாயே. ஆயிரம் தான் குறை சொன்னாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உன் உதவி தேவைப்படுகின்றது. உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே பழிப்பது உன் தவறல்ல, அவர்கள் சேர்த்து வைக்கும் பாவம். வீணாய் வருந்தாதே, காலம் தானாய் பதில் சொல்லும். வலிக்க வலிக்க உழைத்தும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழி தெரியவில்லை என நீ விடும் கண்ணீர் என்மேல் விழாமல் இல்லை தங்கமே. இன்றைக்கு உன் நிலைமையை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. நாளும் மாறும், ஆனால் நாளையே மாறாது. பொறுத்திரு. உன் வழியெல்லாம் வெற்றியாகும் வழி எனக்கு தெரியும் குழந்தையே. வாயை திறந்து கத்தி அழ வேண்டும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழுது முடித்து எனக்காக ஆறுதலை நான் தான் சொல்லி தேற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறாயே. இத்தனை காயமும் காரணமில்லாமலா வந்தது? எந்த ஒரு பிணைப்பும் வலியைத்தான் தரும் என்றேன். ஆனால் அதை விட்டு தனிமையில் இருப்பதற்கு வழிகட்டும் என்றார். இப்போது அந்த வலிதான் உன்னை தனிமையே ஆக்கியிருக்கின்றது. வலி உன்னை தேடி வந்ததைப் போல மருந்தும் வரும். நானே வர வைப்பேன். நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தாய், நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும். ஆதலால் வருத்தம் வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என் மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை. தவறு செய்தது அவர்கள்தான். என்னிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை, அப்படியே இருக்கின்றார்கள். ஆனால் நான் தான் இறங்கி போய் பேச வேண்டி இருக்கின்றது. இப்படி ஒரு இழுக்கான பிறப்பை எனக்களித்தாய் என ஏன் அதையே புலம்புகின்றாய்? இத்தனை இன்னலிலும் நீ நிலை தவறவும் இல்லை, கடுஞ்சொல் சொல்லி பிறர் வாயை அடைக்கவும் இல்லை. என் பிள்ளைக்கு உண்டான பண்பு இதுதானே. எனக்கான பெருமையை நீ எப்படி கொடுத்தாயோ நானும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன் குழந்தையே. கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன். உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு.
அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.